Hi friends, இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கோன்னா திருப்பூரில் ஒரு சர்ச்சுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கோம். இங்கே பாருங்க, நான், பாப்பா, அப்புறம் வந்துட்டு மாமியார் எல்லாருமே வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், புது வருஷம்ல சரி சர்ச்சில் போயிட்டு சூப்பராக வந்துட்டு சாமி கும்பிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு வந்திருக்கோம். இங்கே பாருங்க, பாப்பா வினோதாவும் போகிறத. இந்த சர்ச்சு எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா திருப்பூர் ரயில்வே ஸ்டேஷன்கிட்ட உள்ள ஒரு சர்ச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, போயிட்டு ஏசப்பா வந்துட்டு நல்லா லைட் செட்டிங்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. அதுக்கு முன்னாடி வந்து மரியாளும் ஏசும் இருக்கிற மாதிரி ஒரு சின்ன சுரூபம் ஒன்று வந்து வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸுங்க. பாருங்க, நல்லா செம்ம பெருசாக இருந்ததுங்க சர்ச்சு. அப்புறம் வந்துட்டு நாங்கள் சாமியெல்லாம் வணங்கிட்டு இங்கே பாருங்க உக்காந்துட்டோம் எல்லாருமே. செம்ம கூட்டமாக இருந்துச்சுங்க, நிறைய பேர் வந்துக்கிட்டே இருந்தாங்க. இந்த சைடில் வந்துட்டு வேளாங்கண்ணியில் எப்படி இருக்கும் சாமி அதே மாதிரி வந்துட்டு சைடில் வேளாங்கண்ணி சாமி வச்சுருந்தாங்க. இதான் சர்ச்சோட ஃபுல் வியூ ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்துக்கோங்க, ஃபுல்லாக சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் சர்ச்சுக்குள்ளேயே ஒரு சின்ன குடியல் ஒன்று வந்து செட் பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த குடியல் வந்துட்டு போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் வெளியே அதை வச்சுருந்தாங்க. இந்த வருஷம் வந்துட்டு குடியல் உள்ளாரே வச்சுருக்காங்க. இங்கே இருங்க, பாப்பா அதான் எப்படி நிற்கிதுன்னு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாமி தான் வேளாங்கண்ணியில் வந்துட்டு இருக்குது. இங்கே பாருங்கள், நல்ல நீங்கள் எது வேணுனாலும் அப்படியே நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மரியாதை அம்மாக்கிட்ட. இங்கே பார்த்துக்கோங்க, ஒரு வழியாக நாங்கள் சாமி கும்பிட்டு சர்ச்சுக்கு வெளியே வந்துட்டோங்க. இங்கே பாருங்கள், வெளியே வந்துட்டு இங்கே ஒரு இயேசுநாதரை வந்துட்டு சிலுவையார் அறைவாங்களா அது மாதிரி வந்துட்டு வெளியே சுருமம் வச்சு இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் மெழுகுவர்த்தி ஏற்றுற இடம். இங்கே பாருங்கள், இப்போ வந்துட்டு நம்ம சர்ச்சுக்கோட பேக் சைடில் தான் இருக்கோம். இங்கே பாருங்கள், நல்லா பெரிய சர்ச்சுங்க. இந்த சர்ச்சோட பேர் தெரில, ஆனால் ரயில்வே ஸ்டேஷனுக்கும் சிவா டெக்ஸுக்கும் சென்டரில் உள்ள சர்ச்சு. உங்களுக்கு யாருக்காச்சும் பேர் தெரிஞ்சுச்சுன்னா கண்டிப்பாக வந்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், அப்புறம் வந்துட்டு சர்ச்சை சுற்றியும் ஏசப்பா வந்துட்டு எப்படி ட்ரெஸ் எல்லாம் கழட்டி அவரை சிலுவையில் அறைவாங்களோ அது அதுக்கான ஒரு சிலையை வந்துட்டு அங்கங்கே வந்து பண்ணி வச்சுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்துட்டு நம்ம சர்ச்சோட இன்னொரு பாதியில் தான் இருக்கோம். அங்கே பாருங்கள், இங்கேயும் மெழுகுவர்த்தி ஏற்றி வணங்குறவங்களும் இருக்காங்க. இங்கே பாருங்கள், இப்போ வந்துட்டு இந்த சைடில் ஃபுல்லாமே எப்படி அவரை கஷ்டப்பட்டு சிலுவையை சுமந்துட்டு போவாங்களோ அதுக்கான ஒவ்வொரு சிலையும் ஒவ்வொரு சின்ன சின்ன வீடாக செட் பண்ணி இங்கே பாருங்கள், சைடில் செம்ம பெருசாக வச்சுருக்காங்க. இதான் ஃப்ரெண்ட்ஸ் சர்ச்சோட என்ட்ரன்ஸு. பெரிய ரெண்டு ஆர்ச் வச்சு வச்சுருக்காங்க. இது வந்து சர்ச்சோட கொடி கம்பம் பார்த்துக்கோங்க, நல்லா செம்ம பெரிய கொடி கம்பங்க. ஒரு வழியாக வந்துட்டு நாங்கள் சுற்றி முடிக்கிறதுக்குள்ளே பாப்பா வந்து தூங்கியே முடிச்சிருச்சுங்க பாருங்க.
ஒரு வழியாக சர்ச்சோட என்ட்ரன்ஸுக்கு போயிட்டோம். என்ட்ரன்ஸில் சூப்பராகவே வந்துட்டு குடியல் பண்ணியிருந்தாங்க. எல்லாமே வந்துட்டு என்ன சொல்கிறது, ஃபுல்லாக ஆட்டோமேட்டிக்காக வேலை செய்கிற மாதிரி வந்துட்டு இந்த வருஷம் ரொம்ப சூப்பராக வந்துட்டு முன்னாடி வந்து பண்ணியிருந்தாங்க. அங்கே பாருங்க, கிறிஸ்மஸ் தாத்தா அது வந்து வேஷம் போட்டு இல்லை, தானாகவே ஆட்டோமேட்டிக்காகவே பிபி ஊதிக்கிட்டு ஆடுற மாதிரி ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே ஆட்டோமேட்டிக் சூப்பராக வந்துட்டு லைட் செட்டிங் எல்லாமே பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், பார்க்குறது நல்லா டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக தான் இருந்ததுன்னு சொல்லலாங்க. இதில் வந்துட்டு இப்போ இன்னும் டீட்டெயில் என்னன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இப்போ பாருங்களேன், நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். நம்ம வெளியே தான் கிறிஸ்மஸ் தாத்தா ஆடுறாருன்னா உள்ளார பாருங்களேன், சின்ன சின்ன விஷயங்களை கூட அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஆடு மேய்க்கிற மாதிரி, அப்புறம் வந்துட்டு மீன் பிடிக்கிற மாதிரி, ஒருத்தவங்க வந்து குளிர் காயிற மாதிரி, மேலே பாருங்களேன் இந்த வீட்டில் ஒருத்தவங்க வந்து கதவை திறந்துட்டு வெளியே பார்க்குற மாதிரி எல்லாமே சூப்பராக வந்துட்டு குடியலில் இதை செட் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், மேலே வந்துட்டு நிலா கூட சுற்றுற மாதிரி வந்துட்டு வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் முன்னாடி வந்துட்டு இயேசுநாதர் சின்ன குழந்தையா இருப்பாங்களா, அதுக்கான வந்துட்டு ஒரு சிலையும் வச்சு இந்த குடியலை வந்து சூப்பராக செட் பண்ணியிருந்தாங்க. கீழே வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா இங்கே பாருங்க, பூ மொத கொண்டு எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக செட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மொதல் நாள் அதுவுமா இந்த சர்ச்சில் நாங்கள் போயிட்டு வழிபட்டு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதான் சர்ச்சோட ஃபுல் வியூ, பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நிறையா வீடியோஸ் வர உங்களுக்காக ரெடியாக இருக்குது. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். Bye friends. பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் மட்டும் போடுங்க. பாய்.